வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி, உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். நற்பவி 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 நற்பவி. யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தடைகளை தகர்த்து வெற்றி பெற இன்றைய தலைப்பு. தடையில்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானி இசிஜி எடுக்கிற மானிட்டரில் வர்ற ரேஸ் மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை. ஏற்றம் இறக்கம் நிச்சயமாக இருக்கும். நேர்கோட்டில் அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஆள் இல்லைங்கிறது அர்த்தம். அப்போ அந்த ஏற்றத்தாழ்வுகளோடு இயங்குறது தான் நம்மளோட உடம்பே. நம்மளோட உடம்புல இருக்கிற இந்த சக்தியே பார்த்திங்கன்னா இந்த ஏற்றத்தை ஏற்ற இறக்கத்தோட தான் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இசிஜி எடுக்கிற மானிட்டரில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுபோல தான் நம்மளோட வாழ்க்கையும் எப்போவுமே சந்தோஷமாக இருக்காது, எப்போவுமே துக்கமாக இருக்காது. காலங்கள் மாறும். காலம் மாறும்போது நம்மளோட மனநிலையும் மாறும். அந்த மனநிலையை சரி பண்ணக்கூடிய நபர் வருவாங்க. இரையாற்றல் துணையுடன் சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது இந்த தடைகளை தகர்த்து நிச்சயமாக நம்ம வெற்றி பெற முடியும். இதற்கு இந்த தடைகளை தகர்க்கும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு எடுத்துக்க போகிற தலைப்பு ஒரு திருமண தடையை தகர்த்தெறியக்கூடிய வாய்ப்பு, பிரிந்த உறவுகள், பிரிந்த கணவன் மனைவியை ஒன்று சேர்த்த சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது எல்லாத்துமே வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டோட தென்மேற்கு பகுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த தென்மேற்கு பகுதி எந்த அளவுக்கு பலமாக இருக்கோ அந்த இடத்துல திருமணம் நடக்கிறதாகட்டும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதாகட்டும், இது போன்ற நல்ல விஷயங்களை கொடுக்கும் இந்த தென்மேற்கு வாஸ்து. அதுபோலவே இதை தாண்டி நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோங்க, இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது, இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து சரியான பதில் கொடுக்கணும். ஒரு பப்ளிக்கில் வந்து நம்ம வந்து ஒரு யூடியூப் போட்டு பேசுகிறோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல நம்மளால் வந்து ஒரு பத்து ஜன் பத்து நபருக்காகுது நல்லது நடக்கணும். அந்த விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ இந்த Narpavi Devi யூடியூப் சேனல் மூலமாக நான் கற்ற ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் என்னால் முடிஞ்சு நான் எவ்வளோ கற்றுக்கிட்டேனோ அந்த விஷயத்தை நான் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்காக இந்த யூடியூப் சேனல் நிறைய சொல்லிகிட்ருக்கேன். பல பேர் இதனால் பலனடைஞ்சு நிறைய வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணி மகிழ்ச்சியாக எங்களுக்கு நடந்த நல்ல விஷயம் நடந்துச்சின்னு சொல்கிறீங்க. இது எல்லாத்துக்குமே இந்த இடத்துல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறேன். இது போல் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு போகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். போகர் பெருமான பழனியில் ஜீவசமாதியாகியுள்ள அந்த போகரை நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக நமக்கு வந்து இந்த திருமண உறவுகளில் ஏற்பட்டுள்ள விரிசல்களை சரியக்கூடிய சரி செய்யக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்த மகான் போகர். அப்போ பழனி முருகனையும் நம்ம வந்து போகரையும் ஒன்று சேர வழிபடும்போது இது போல் விரிசல்கள் உள்ள குடும்பங்களில் ஒரு ஒரு மாற்றங்கள் வரும். இரையாற்றல் வந்து அந்த இடத்துல நல்லது கெட்டது எல்லாத்தையும் புரிய வைப்பார். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் வந்து எதிர்பாராமல் தவறாக நினச்சிட்டு இருப்போம். அதாவது நம்ம வந்து ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து டைரெக்டாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காதனால ஒரு அவங்கவுங்க நிலையிலேருந்து தவறாக நினச்சிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் மாற்றி அந்த இடத்துல ஒரு இணக்கத்தை கொடுத்து ஒரு சந்த மகிழ்ச்சியை கொடுக்குற ஒரு விஷயமா இந்த போகர் வழிபாடு அமையும். இந்த இந்த வழிபாட்டுக்கு உரிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு ஆண்டி கோலத்தில் பழனி முருகனை பார்த்துட்டு போகர் தரிசனம் பண்ணிட்டு மலையை வலம் வரணும். பழனி மலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு பத்தி பாக்கி பத்தி பருத்தி கையில் எடுத்துட்டு பழனி மலையை வலம் வந்துட்டு பழனி முருகன் தரிசனம் போகர் தரிசனம் பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு நல்ல சரியானது ஒரு தீர்வு கிடைக்கும். உறுதியாக திருமணம் சீக்கிரமாக நடக்கும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். இது எல்லாத்தையும் மொத்தமாக கொடுக்குற ஒரு அமைப்புன்னு பார்த்திங்கன்னா போகர் பெருமான் குருவாக இருந்து அந்த இடத்துல நமக்கு அருளாசி கொடுப்பார். நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். நன்றி. நற்பவி யோகிராம் சுரத்குமார். தங்க கலசம் மின்னுது என் மாளிகைப்பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். நற்பவி.